கடகராசிக்காரர்களுடைய இயல்பு குணம் என்ன, அவர்களை சார்ந்த வாழ்க்கை முறை என்ன, முக அழகு, வசீகரம் போன்றவை கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். விபத்து உண்டு. எப்பவுமே கடகராசிக்காரர்களுக்கு விபத்து என்பது நிச்சயம் உண்டு. ஒரு விபத்தினால் வாழ்க்கை மாறியவர்கள் கடகராசிக்காரர்கள் 100க்கு 95 பேர், வாழ்ந்து கெட்டவர்கள் 100க்கு 95 பேர். அதே மாதிரி எந்த கிரகம் கடகராசி உடம்பு ராசியில் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய திசையில் தான் நீங்கள் வீடு கட்டுவீங்க. நீர்நிலைக்கு அருகில குடியிருப்பாங்க கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும். நீங்கள் பூர்வீக வீடாக இருந்தால், இல்லை இன்னைக்கு நான் அமெரிக்காவில் 34வது வீடில் மாடியில் இருக்கேன் சார்னா அதெல்லாம் கணக்கு இல்லை. பெரும்பாலும் உங்களுடைய நீங்கள் பிறந்து வளர்ந்த வீடெல்லாம் நீர்நிலைக்கு அருகில குடியிருக்கிற வீடாக இருக்கும், அல்லது மணல் பகுதியில் இருக்கிற வீடாக இருக்கும். சமவெளி, மணல் சமவெளிகளில் இருக்கிற வீடாக இருக்கும். வயலும் வயலும் சார்ந்த பகுதியாக இருக்கும் உங்கள் வீடு. அதே மாதிரி தவளை, நண்டுவாக்கிளிலாம் இருக்குது பாருங்கள், விஷ பூச்சி, அது மாதிரியான நீர்வாழ் உயிரினங்கள்லாம் இருக்குது பாருங்கள், நண்டு, அதெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே, தேள், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். முக்கியமாக நீர்வாழ் உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே தவளை, நீரில் எது எதெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி பாம்பு இதெல்லாம் வரும். நகரின் முக்கிய இடத்துல நீங்கள் குடியிருப்பீங்க. இப்போ கோயம்பேடுனா கோயம்பேட்டிலே குடியிருப்பீங்க. இதுதான் சென்னையோட மத்திய பாகம். சென்னைக்கு மத்தியத்தில் அண்ணா நகர்லேயே குடியிருப்பீங்க. எது சிட்டியோ அங்கேயே இருப்பீங்க. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலும் பரவாயில்ல குருஜி, முக்கியமான இடத்துல இருக்கிறது தானே நமக்கு ஒரு கௌரவம் என்பது உங்களுடைய குணமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அன்அப்ரூவ்டு இடத்துலலாம் இருக்க மாட்டீங்க. ஊருக்கு சிட்டிக்கு அவுட்டர்லலாம் நீங்கள் இருக்க மாட்டீங்க, விரும்ப மாட்டீங்க. சிட்டிக்கு சென்டரில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி விபரீத ராஜயோகம் பெற்றவர்கள் நீங்கள். விபரீத ராஜயோகம் இப்போ திடீர்னு ஒரு சான்ஸில் லைஃப் பெரிய ஆளாயிடும். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் படம் எடுக்கணும், movie direction, cinema, YouTube direction, இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கி, இப்படி உருவாக்கி அதை பறக்க விட்டு அதை ஜெயிக்க விட்டு பார்க்குறது, இதெல்லாம் உங்களுக்கு கைவந்த கலை. அதை வந்து நீங்கள் பெரும்பாலும் டிஜிட்டல் துறையில் அல்லது எழுத்து துறையில் இதெல்லாம் உருவாக்குவீங்க. அதே மாதிரி உங்கள் புற்றை இடித்து தான் நீங்கள் சைட் போடுவீங்க. பெரும்பாலும் நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு நிலத்தை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி பண்ணுறதா இருந்தால், சைட்டு போடுறதா இருந்தால் புற்று அங்கே கண்டிப்பாக இருக்கும். நான் கடகத்துக்கு கேது ஜென்ம எதிரிங்கிறதுனால புற்றை இடித்து தான் சைட்டு போடுவீங்க. அப்படி போடாமல் இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் அந்த சைட்டு வாங்காதீங்க. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் 100க்கு 95 பேர் சதமானம் எதிர்பார்க்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வாடகை வீட்டினால பிரச்சனை வருகிறது. கடகராசிக்காரர்கள் ஒரு வீட்டை வாடகை கொடுவாங்க. அந்த வீட்டில் முக்கியமாக பெண்களால் வரும் பிரச்சனைகள் அதிகம். சட்டத்துக்கு மீறிய செயல்கள் ஈடுபடுறது அதிகம். அந்த வாடகை வீட்டுக்கு வந்தவங்க இந்த மாதிரி சட்டத்துக்கு எதிரான செயல்களை செய்து அவமானங்களை ஏற்படுத்துவார்கள். இதெல்லாம் உங்க ரொம்ப சாதாரணமாக நடக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வாடகை பிரச்சனை என்பது ஏற்படும். பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயம் ஏற்படும். வீடு, வண்டி, வாகனம் போன்றவையெல்லாம் சேரும். குடும்ப வாழ்க்கையில் பற்று குறைவு. உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையில் பற்று குறைவாக இருக்கும். பொது வாழ்க்கையில் தான் பற்று அதிகமாக இருக்கும். பொது வாழ்க்கையில்.